Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை பலவிதமான தொகுதிகளை நாம் பார்த்துட்டோம். இன்று மீண்டும் நாம் பார்க்க போவது என்னவென்றால் ஒரு தென் மாவட்டத்தின் தொகுதி தான். மதுரையை பத்தி நம்ம பேசணும் போதே மதுரையிலிருந்து இன்னொரு ஊரை நம்மளால பிரிக்க முடியாது, theni தொகுதி. theni தொகுதியும் மதுரை தொகுதியும் பின்னி பிணைந்தது அப்படின்னு வந்து சொல்ல சொல்லலாம். ஏன்னா theni பக்கத்துல இருக்கிறவங்க கூட நான் மதுரைக்காரன்னு சொல்லுவாங்க, மதுரையில இருக்கிறவங்க தேனிக்காரன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பின்னி பிணைந்த ஒரு தொகுதி. theni தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக சார்பாக முன்னாள் அதிமுக எம்எல்ஏவாக இருந்த thanga tamilselvan அவர்கள் போட்டியிடுறாரு. அதிமுக சார்பாக narayana samy அவர்கள் போட்டியிடுறாரு. அதிமுகவிலிருந்து தனி இயக்கம் கண்ட அமமுகவின் சார்பாக ttv dinakaran போட்டியிடுறாரு. நேயர்களே, இப்ப நீங்க பேரு தொகுதியின் கேண்டிடேட்டோட பேரை நீங்க கே கேள்விப்பட்ட உடனே இந்த வேட்பாளர்கள் அனைவரும் காமனாக இருந்ததுன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று பேரையும் இணைப்பது இரட்டை இலை அதிமுக தான். இதுல இருந்து அதிமுக இந்த தொகுதியில எந்த அளவுக்கு செல்வாக்கு பெற்றிருந்த ஒரு கட்சி அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. காரணம், அதிமுகவின் கோட்டையாக இருந்த தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக தேனியில் ttv dinakaran அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பேர் இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. இப்ப வரைக்கும் கூட நம்மளுடைய கள முடிவுகள் எடுக்கும்போது கூட இப்ப வரைக்குமே ஒரு பயணியர் நிழற்குடை ஆகட்டும், பஸ் ஸ்டாண்டு இதாகட்டும், பப்ளிக் டாய்லெட்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து ttv dinakaran மையப்படுத்தி அவர்களுடைய பெயர் சொல்லும் ஒரு சாதனைகளாக இருக்கிறது. இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா இதுலையுமே ttv dinakaran தவிர்த்து எம்பிக்கள் இது வரைக்கும் பெருசா நம்மளுக்கு செய்யல அப்படின்ற ஒரு குறை மக்கள் கிட்ட இருக்கு. பட் ttv dinakaran இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அந்த அஞ்சு வருஷம் உண்மையிலே தொகுதிக்கு சிறப்பாக செய்தார் அப்படின்ற மக்களோட பாராட்டுகள் நம்மளால பார்க்க முடியுது. இன்னொன்னு, திமுகவும் அந்த இடத்துல எந்த அளவுக்கு வீக்கா இருந்துச்சுன்னு நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து இந்த கட்சிக்கு வந்த ஒரு கேண்டிடேட்டுக்கு தான் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. சோ thanga tamilselvan அதிமுகவில் இருந்த போது அங்க கிரியேட் பண்ண ஒரு பேஸ், அதை நம்பி மீண்டும் thanga tamilselvan அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த ரேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தங்க தமிழ்ச்செல்வனுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்க போவது அந்த உதயசூரியன் சின்னம் பிளஸ் அவரு கிரியேட் பண்ணி வச்ச ஒரு பேஸ், இது ரெண்டும் அவருக்கு ஒரு ஸ்ட்ராங் ஃபேக்டரா இருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம பல வீடியோல ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷன் நிக்கிறதே ஒரு பரிதாபத்திற்குரிய விஷயம் தான் சொல்ல முடியும். ஏன்னா யாரு பாரத பிரதமராக வர வேண்டும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி இல்லாம அதிமுக நிக்கிறது பல தொகுதிகளில் அவர்களுக்கு பின்னடைவு ஏற்படும். அந்த வகையில் பார்க்கும்போது narayana samy அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு வெற்றி கிட்டும் அப்படின்றது நம்மளால சொல்ல முடியல. வேற நான் இவ்வளவு பெரிய இன்ட்ரோடக்ஷன் கொடுத்த ttv dinakaran அவர்களுக்கு களம் மிக மிக சாதகமாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், அவர் ஏற்கனவே நான் எம்பியாக இதெல்லாம் செய்தேன், மக்கள் வந்து இதை அனுபவிச்சிருக்கிறாங்க, நன்மைகள் மக்கள் அனுபவிச்சிருக்கும் போது நிச்சயமாக அது வாக்குகளாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
ttv dinakaran அவர்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் குக்கர் சின்னத்தில் பாஜகவின் கூட்டணியில் இருந்தாலும் தனி சின்னமாக குக்கர் சின்னத்தில் களமிறங்குகிறார் ttv dinakaran. அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக அவர் நம்பினாலும் இது pure and pure vote vote bank வந்து எவ்வளவு வாங்குறாங்க அப்படின்றதுதான் ttv dinakaran அவர்களுக்கு முடிவாக இருக்கும். காரணம், மீண்டும் நான் ஏற்கனவே சொன்னது போல மதுரையில் சு வெங்கடேசன் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறாரோ அதே போல தேனியில் திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றத நம்ம ஒத்துக்கினாகணும். அதே சமயம் அதிமுக ஒரு வீக் கேண்டிடேட் போ போடும்போது இது திமுக வர்சஸ் டிடிவி அப்படின்றதுதான் களமாக மாறுகிறது. அந்த இடத்தில் ஒரு தனி சின்னமான குக்கர் சின்னத்தை விட உதயசூரியன் சின்னம் ஒரு லீட் எடுக்குது. பட் ttv dinakaran அவர்களே நாம் சாதாரணமாக எடை எடை போட முடியாது. ஏன்னா நான் ஆல்ரெடி செஞ்ச நல்லது சொல்லி அவர் வாக்கு கேட்கும் போது அதோட இம்பாக்ட் வேற மாதிரி இருக்கும். அண்ட் அமித்ஷா அவர்களுடைய வருகையின் பிறகு அந்த ரோட் ஷோ அவர் நடத்தியதற்கு பிறகு களம் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். மோடி அவர்களின் பிரச்சாரம், அண்ணாமலை அவர்களின் பிரச்சாரமும் மாறலாம். சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா அனல் பறக்கும் பிரச்சாரங்களை மேற்கொள்ளும் வேட்பாளர்களில் ttv dinakaran முன்னணியில் இருக்கிறார். சோ அவருடைய பிரச்சாரமும் அவருக்கு கை கொடுக்கும் போது theni தொகுதி மிகப்பெரிய இழுபறியான தொகுதியா இருக்கும் அப்படின்னு தான் நம்மளுடைய கள முடிவுகள் சொல்லுது. இப்போதைக்கு dmk கிட்ட எட்ஜ் இருந்தாலும் ttv dinakaran எப்போது வேண்டுமானாலும் முந்தறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்த வீடியோல இன்னொரு தொகுதியை பற்றி சந்திப்போம். நன்றி.